கொஞ்சம் காலையிலேருந்து பூஜைக்கு அப்படி இப்படி இருந்தனால கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. ஸோ யாரும் தப்பாக எடுக்க வேணாம். டென் ஓ கிளாக் வந்துட்டு என்னடா அவர் வரலையேன்னு நினைக்காதீங்க. நான் ஆக்சுவலாக இப்போ இந்த கன்சல்டேஷன் முடிச்சுட்டு டென்டேட்டிவாக ஒரு டென் ஃபிஃப்டீன் டு டென் டுவெண்ட்டிக்குள்ளே இன்றைக்கி லைவ் நம்ம எடுத்துடலாம். ஸோ அதனால் இன்றைக்கி நிறைய வாராகி பற்றி, ஆஷாட நவராத்திரி பற்றி எல்லாமே பேசலாம். ஸோ அதனால் யாரும் தவறாக நினச்சிக்க வேணாம் நண்பர்களே. ஸோ டெஃபினட்டாக நீங்கள் டென் ஃபிஃப்டீன் டென் டுவெண்ட்டிக்கு அந்த டயத்துக்குள்ளே நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அதே மாதிரி வாராகியோட வழிபாடு பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலோ, அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய பூஜைகளில் ஏதாவது குழப்பங்கள் இருந்தாலோ, இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் தாராளமாக கேட்டுக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி வாராகி பூஜையை பற்றி இன்றைக்கி டீட்டெயிலாக நம்ம இன்றைக்கி சப்ஜெக்ட் எடுத்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் நண்பர்களே. ஸோ நான் உங்களை ஒரு ten fifteen to ten twenty நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். ஓம் சிவ சிவ ஓம்.